அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களோடு பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருந்தார்கள் என்றால் என்ன பலன் என்பதை பற்றி உங்களோடு பேசுகிறேன். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருந்தாலே அது அமாவாசை யோகம். சூரியன் என்பவர் தந்தையை குறிக்கிற காரக கிரகம், சந்திரன் என்பவர் தாயை குறிக்கிற காரக கிரகம். யாருடைய ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கிறார்களோ அவர்களுடைய அப்பாவும் அம்மாவும், அம்மா சூரியனுடைய தன்மைகளுடன் செயல்படுவார், அப்பா சந்திரனுடைய தன்மைகளுடன் செயல்படுவார். அப்பாவுக்கு அப்பா சலனம் உள்ளவராக இருப்பார், அடிக்கடி பிரயாணம் செய்பவராக இருப்பார், அப்பா கற்பனை வளம் மிக்கவராக இருப்பார். அப்பாவின் வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும். கற்பனைக்கு காரணகர்த்தா சந்திரமகான், பிரயாணத்திற்கு காரணகர்த்தா சந்திரமகான். தேய்பிறை சந்திரன்கிற போது மனத்தில் சலனத்தை கொடுப்பார், குழப்பத்தை கொடுப்பார். அதனால ஜாதகருடைய அப்பா சலனம் உள்ளவராகவும் அடிக்கடி பிரயாணம் செய்பவராகவும் கற்பனை வளம் உள்ளவராகவும் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு உள்ளவராகவும் அப்பா இருப்பார். அம்மா சூரியனுடைய தன்மைகளான நல்ல நிர்வாகியாகவும் உயர்ந்த குணம் உள்ளவராகவும் வெளிப்படைத்தன்மை உள்ளவராகவும் எதையும் தன்னுடைய மனதிற்குள்ளே மறைத்து வைக்காதவராகவும் செயல்படுவார். சூரியன் என்றாலே ஆளுமை, அதிகாரம், நிர்வாகம். அப்போ அந்த குடும்பத்தில் ஜாதகருடைய தாய் நிர்வாக நிர்வாகியாக இருப்பார், ஆளுமை உள்ளவராக இருப்பார், மேலாண்மை உள்ளவராக இருப்பார், குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார், வெளிப்படையானவராக இருப்பார். சூரியன் எப்படி தன்னுடைய கதிர்களை தனக்குள்ளே மறைத்து வைத்துக் கொள்ளாமல் இந்த பூமியில இருக்கிற பல்லுயிர்களையும் அனைத்து உயிர் இனங்களையும் வாழ வைப்பதற்காக தன்னுடைய ஒளி கதிர்களை பாய்ச்சுகிறானோ சூரியன், அதை போல அந்த குடும்பத்தில் தாய் வெளிப்படையானவராக, சூரியன் இந்த உயிரினத்திற்கு வாழுவதற்கு வகை செய்கிற ஒளியை வழங்குவது போல அந்த தாய் தன்னுடைய எண்ணங்களை உணர்வுகளை எல்லாம் அந்த குடும்பத்திற்கு வெளிப்படையாக வழங்குவார். யாருடைய ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறதோ அந்த ஜாதகத்தில் தந்தை சந்திரனுடைய தன்மைகளுடனும் உடனும் தாய் சூரியனுடைய தன்மைகளுடனும் செயல்படுவார். சரி, ஜாதகர் நம்ம நாட்டில் யாராவது தெரியாதனமாக ஒரு சின்ன தப்பு பண்ணாங்கன்னா, அட அமாவாசையில் பிறந்தவனே, அட அமாவாசையில் பிறந்தவளே என்று சொல்லுகிற ஒரு சொல் வழக்கு நம்முடைய நாட்டில் இருக்கிறது. அதுவும் கிராமப்புறத்தில் அதிகமாக சொல்லுவார்கள். அது என்ன காரணம்னா, அமாவாசை என்கிற போது சூரியனிடத்திலே சந்திரன் தன்னுடைய முழு ஒளியையும் சுத்தமாக இழந்து விடுகிறார். சந்திரன் தான் மனிதர்களுக்கு மனதை குறிக்கிற கிரகம். சந்திரன் எந்த அளவிற்கு நல்ல சுப ஒளித்தன்மையோடு இருக்கிறாரோ அந்த அளவிற்கு மனம் வலிமையுடன் சிறப்பாக இருக்கும். எதையும் தாங்குகிற, எதையும் சந்திக்கக்கூடிய, எதையும் செயல்படுத்தக்கூடிய மன வலிமை சந்திர மகானுடைய ஒளித்தன்மையை பொறுத்து அமையும். அப்போ சூரியனிடத்தில் சந்திரன் தன்னுடைய ஒளியை இழந்து எந்த வகை எந்த வகையான ஒரு ஒரு சக்தியும் இல்லாமல் ஒளி இழந்து விடுகிறார் அல்லவா? அப்போது மனதை குறிக்கிற காரகம் என்கிற கா காரக கிரகம் என்கிற காரணத்தால் அந்த அமாவாசையிலே பிறந்தவர்களுக்கு மனச்சலனம், மனக்குழப்பம், எந்த முடிவும் ஒரு தெளிவாக எடுக்க முடியாது. ஒரு குழப்ப நிலையில் ஒரு குழப்ப நிலையிலே தான் ஒரு முடிவுகளை எடுப்பார்கள். முடிவுகளும் குழப்பமாக இருக்கும். அதனால தான் அமாவாசையில் பிறந்தவனே அவன் குழப்ப நிலையில் யாராவது அது அமாவாசையில் பிறந்து தப்பு பண்ணால், ஒரு குழப்ப நிலையில் தப்பு பண்ணால் அட அமாவாசையில் பிறந்தவனே அமாவாசையில் பிறந்தவனே என்று சொல்லுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன், கருதுகிறேன். ஆனால் அதே நேரத்தில் சூரியன் சந்திரன் மட்டும் இருந்து விட்டால் ஒரு மனக்குழப்பம் மட்டும் இருக்கும், அதோட முடிஞ்சது. அந்த சூரியன் சந்திரனுடன் சனியோ ராகுவோ கேதுவோ சேரக்கூடாது, மனம் பாதிக்கப்பட்டு விடும். சரியா? ஆனால் அதே சூரியன் சந்திரனை குரு பார்த்து விட்டார் என்றால் மிகப்பெரிய ஞானியாக திகழ்வார்கள். எந்த துறையிலாவது, ஏதாவது ஒரு துறையில் அவர்களுடைய ஜாதக அமைப்பில் எந்த துறையில் அவர்கள் இருக்கிறார்களோ, எந்த துறையில் அவருடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு அவர்களை செயல்பட வைக்கிறதோ, லக்னம் நல்ல சுப ஒளித்தன்மையோடு வலிவோடு இருந்து விட்டால் அவர்கள் எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையில் கொடிகட்டி பறப்பார்கள். அது அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், கவிதையாகட்டும், கதையாகட்டும், இசையாகட்டும், தொழிலாகட்டும், இலக்கியமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் ஒரு கொடிகட்டி பறக்கிற புகழ் வாய்ந்தவர்களாக குரு சூரியனையும் சந்திரனையும் பார்த்து விட்டால் திகழ்வார்கள், உயர்வார்கள், ஒளிவிடுவார்கள். மற்றோர் பார்த்து வியக்கத்தக்க வண்ணம், இன்னும் சொல்ல போனால் வாயிலே விரல் வைத்து வியக்கத்தன் வியக்கத்தக்க வண்ணம் புகழ் வாய்ந்தவர்களாக திகழ்வார்கள் என்று உங்களிடத்திலே அன்போடு சொல்லிக்கொண்டு, அடுத்து சூரியன் செவ்வாய் சேர்க்கைக்கான பலன்களுடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன் என்று சொல்லி, எப்பொழுதும் போல் அன்பு வேண்டுகோள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலே இருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு ஜோதிடர் எஸ்பி நாகராஜ். அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.